அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிற்கு வெற்றியா தோல்வியா? 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி சந்தித்ததாகவே பலர் கூறி வருகிறார்கள். குறிப்பாக இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அதிமுக போட்டியிட்ட 33 இடங்களில் 33 இடங்களிலுமே தோல்வி அடைந்தது. குறிப்பாக 7 இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. 12 இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வந்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சியால் பின்னுக்கு தள்ளப்பட்டது. அதிமுகவிற்கு மிகப்பெரிய இழப்பு என்று அரசியல் விமர்சகர்கள் பலர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவினுடைய அமைச்சர்கள் மற்றும் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் பலர் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டுமே மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்க முடியும், அதிமுக தற்பொழுது 4 அணிகளாக செயல்பட்டு வருகிறது என்று கூறி வருகிறார்கள். அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழகத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சுயேட்சையாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். தோல்விக்கு பின்பு அவரும் இதையே கூறியிருந்தார். அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பிற்காக நான் எந்த விலை கொடுக்கவும் எந்த தியாகத்தை செய்யவும் தயார் என்று கூறியிருந்தார். இதேபோன்று ஓபிஎஸ் அணியில் செயல்பட்டு வந்த கு.ப.கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி போன்றோர்களும் நாங்கள் தொடர்ந்து ஓபிஎஸோடு பயணிக்கவில்லை, அவர் வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறார், அதே சமயத்தில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார்கள். இவர்களோடு KC பழனிசாமியும் சேர்ந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒரு குழுவையும் உருவாக்கி டிசம்பர் மாதம் நடைபெறவுள்ள உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுகவில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்ற அனைவரும் ஒருங்கிணைந்தால் மட்டுமே அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்றும் இவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அதிமுகவின் பிரதான அணியாக கருதப்படக்கூடிய எடப்பாடி அணியில் இருப்பவர்களோ அதிமுக முன்பை விட தற்பொழுது வளர்ச்சி பெற்றுள்ளது என்றும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சிறப்பாக இருக்கிறது என்றும் கூறி வருகிறார்கள். அதிமுக 33 இடங்களில் போட்டியிட்டது. 33 இடங்களிலும் தோல்வியே தழுவியிருந்தது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தது. இந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போன்றவை இடம்பெற்றிருந்தது.
40 தொகுதிகளிலும் போட்டியிட்ட அதிமுக கூட்டணி தேனி தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. மற்ற 39 தொகுதிகளில் தோல்வியை அடைந்திருந்தது. அந்த தேர்தலில் அதிமுகவிற்கு 19% வாக்குகளை கிடைத்திருந்தது. தற்பொழுது 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக 33 தொகுதிகளில் போட்டியிட்டு 33 தொகுதிகளில் தோல்வியை அடைந்திருந்தாலும் அதன் வாக்கு வங்கி 22% உயர்ந்துள்ளது. இது அதிமுகவின் வளர்ச்சியை காட்டுவதாக அக்கட்சியினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுகவின் எதிர் அணியில் உள்ளவர்களோ அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்ததிலிருந்து 10 தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இந்த 10 தேர்தல்களிலும் அதிமுக தொடர் தோல்வியையே சந்தித்துள்ளது. எடப்பாடி தலைமையில் அதிமுக எந்த வெற்றியையும் பெறவில்லை. இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இதனை ஏற்று அவர் தலைமை பொறுப்பிலிருந்து வெளியேற வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அதிமுகவை ஒருங்கிணைக்க வழிவகை செய்ய வேண்டும். தனது சுய நலத்திற்காக அதிமுகவில் மிகப்பெரிய தலைவர்களை நீக்கிவிட்டு கட்சியை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு தனது குடும்ப கட்சி போன்று செயல்பட்டு வருகிறார். இது அதிமுகவிற்கும் நல்லதல்ல, அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கும் நல்லதல்ல என்று கூறி வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி தலைமை ஏற்றதிலிருந்து 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல், அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற 22 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல் என அனைத்திலும் அதிமுக தோல்வியை சந்தித்து வந்தது. இதன் பின்பு 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக 66 இடங்களை மட்டுமே கைப்பற்றி எதிர்க்கட்சி வரிசைக்கு தள்ளப்பட்டது. இதன் பின்பு ஈரோடு தொகுதி தேர்தல் நடைபெற்றது. அதிலும் அதிமுக தோல்வியை அடைந்து டெபாசிட்டை இழந்தது. தற்பொழுது 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் அதிமுக தோல்வி அடைந்துள்ளது. இவ்வாறு எடப்பாடி பழனிச்சாமி பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்தித்து வருகிறார். எனவே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள். நன்றி.
மகேஷா.